இன்றைக்கி Erode logu channel குப்பையின சாமிக்கு வீட்டிலையே, அதாவது காட்டுக்குள்ளே கிணத்துக்கிட்ட வந்துட்டு பொங்கல் வைக்கிறது, சேவல் அறுக்கிறது, அப்புறம் அதில் வந்துட்டு டிஷ் செய்கிறது, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த குப்பையின சாமி கோயில் எங்கே இருக்குது, அதுக்கு வந்துட்டு நாங்கள் போயிட்டு வந்தது, அங்கே என்னெல்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த குப்பையின சாமி கோயில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல தான் சாட்டுவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் சாட்டி அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பதினஞ்சாவது நாள் வந்து பொங்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு சேவல் இருக்கிறது, கடா வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கூட்டமாக இருக்கும். நாங்கள் வந்து சேவல் இருக்கிறதெல்லாம் பார்த்து கோயிலுக்கு போகிறதில்ல, அப்படியே வீட்லேயே வந்துட்டு கிணத்துக்கிட்டேயே ஒரு கல் நட்டு இந்த மாதிரி அதுக்கே வந்துட்டு படையெல்லாம் போட்டு அங்கேயே பொங்கல் வச்சு சேவல் அறுத்துக்கிறது. நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போனோம்னா கூட்டமாக இருக்கும். எல் நிறைய பேர் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்துட்டு கோயிலுக்கு போய் கடா வெட்டுறதெல்லாம் பண்ணுவாங்க. மற்றபடி முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க காடு தோட்டத்துலேயே வந்துட்டு இந்த மாதிரி பொங்கல் வச்சுக்கிறது. இந்த பொங்கல் எதுக்கு வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பைன சாமியை வந்துட்டு முக்கியமாக நம்ம வீட்டில் காட்டில் எல்லாம் இருக்கிறோம், விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய விஷப்பூச்சிகள்லாம் வரும். அந்த விஷப்பூச்சி நம்ம கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கும் நம்மளை வந்துட்டு அது தாக்காமல் இருக்கிறதுக்கும் வந்து காக்கிறதுக்காக இந்த பொங்கல்லாம் வைப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களோட நம்பிக்கை. நாங்கள் எல்லாருமே வருஷம் வருஷம் வந்துட்டு இந்த மாதிரி பொங்கல் வச்சு ஒரு சேவல் அறுத்துருவோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து, அதாவது நாட்டு சேவல் வாங்கிட்டு வந்து இப்படியே காட்டிலேயே வந்துட்டு அந்த கிணத்துக்கிட்ட ஒரு கல்லை நட்டு வச்சுருக்கிறோம். அதில் பொங்கல் வச்சுட்டு இந்த மாதிரி சேவல் அறுத்து அப்படியே சுத்தம் பண்ணி ஒரு சிந்தாமணி மாதிரியும் போட்டுட்டு அப்படியே தண்ணி குழம்பு மாதிரி வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக. மார்கழி மாதத்தில் எங்கள் ஊர் மாரியம்மன் பண்டிகை வருன்றதுனால நாங்கள் வந்து தை பொங்கல் அப்போது பொங்கல், மாட்டு பொங்கல் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வர கரிநாள் அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த பொங்கல் வச்சு கொண்டாடிடுவோம். இப்போ வாங்க குப்பையன சாமி கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்துட்டு இருக்கிற தேர் கடை எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். நானும் சஷ்வினும் மட்டும்தான் கிளம்பியிருக்கிறோம். அந்த டைமில் மாரியம்மன் பண்டிகைன்றதுனால ஹஸ்பண்ட் மாமாலாம் வந்துட்டு வரல. வீட்லேயும் வந்துட்டு காட்டில் வேலை இருக்குன்றனால அவங்க அதை பார்த்துட்டு இருந்துட்டாங்க. நானும் சஷ்வினும் வந்துட்டு ஒரு அன் டைமில் கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே. அந்த டைமில் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் இருக்காது, நமக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி மூணு மணிக்கெலாம் போயிட்டோன்னா உள்ளே வந்துட்டு மூச்சு விடக்கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நல்லா நட்ட நடு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிருச்சு. வெயில் கொளுத்தி எடுக்குது. அப்பையும் பாருங்கள் வண்டியே வந்துட்டு நிற்கிறதுக்கு அவ்வளோ க்யூ இருக்குது. அவ்வளோ லைன் போட்டு காட்டுக்குள்ளே சுத்தம் பண்ணி விட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி நிற்கிது. அங்கேயே வண்டி நிறுத்திட்டு ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டர் கட்ட நடந்து போகணும் கோயிலுக்கு. அப்படியே நடக்கிற வழியில் பார்த்துட்டு இருக்கிற கடையெல்லாம் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். நிறைய கடைங்க, இந்த மாதிரி தொப்பி, மேட்டு, கரும்பு கடை, பேக்கில் வந்துட்டு எல்லா வெரைட்டிஸும் வயர் கூட இருக்குது. நம்ம நார்மலாக இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஜூட் பேகு அது எல்லாமே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா வளையல், ஸ்நாக்ஸில் வந்துட்டு நிறைய ஐட்டம்ஸு, ஸ்வீட்டு, காரம், அந்த நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேர் கடைகள்ல இருக்கும். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் பாட்ஸு, கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி நூறுரூபா, நாலு கரும்பு நூறுரூபா அந்த மாதிரி ரேட்லலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த கதவுக்கு முன்னாடி காத்தடிச்சா இது பண்ணோம்ல, சவுண்ட் வரும், அந்த மாதிரி அந்த டாய். ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி எந்த கடையை பார்க்குறது, எதை வாங்குறது. நம்ம எப்பயும் போகிறப்ப வந்து வாங்க மாட்டோம், போகிறப்ப பார்த்துட்டே போயிடுவோம். வர்றப்ப தான் வந்துட்டு பிளான் பண்ணி வாங்கிட்டு வருவோம். ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அல்வா, அந்த தேர் மிட்டாயின்னு சொல்லுவோம் அது, சாக்பீஸ் மிட்டாய், பொரி, கடலை, முறுக்கு, தட்டு வடைன்ட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி கடைகளில் தான் வந்துட்டு நம்ம அல்வாலாம் வாங்க முடியும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்காது. சந்தைக்கு போனாலோ இல்லை தேருக்கு போனாலோ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்க முடியும். அப்போ வந்து அடம்பிடிச்சு வாங்குவோம். இப்போ வந்துட்டு எல்லா பக்கமே கிடைக்கிறதுனால அந்த அளவுக்கு எங்கேயும் ஆர்வமாக இருக்கிறது இல்லை இதெல்லாம் வாங்கலான்ட்டு, பேக்கரியிலேயே வாங்கி பழகிட்டதுனால. அப்புறம் பீங்கான் பொருட்கள்லாம் பாருங்கள். அது போக டிராக்டர்லாம் வந்துட்டு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. டெமோக்காக அங்கங்கே நிறுத்துவாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கோயிலே கொண்டு வந்து டெமோ காட்டுறதுக்காக நிறுத்திருக்கிறாங்க. அதை நான் பார்க்கல, சஷ்வின் தான் பார்த்துட்டு ஆன்னு பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா பாத்திர கடை, இரும்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம்ன்ட்டு ஏகப்பட்டது. இந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். பலகார கடையில் இருக்கிறது எல்லாம் கிடைக்கும். டாய்ஸ் கடையில் இருக்கிறது எல்லாமே கிடைக்கும். பெரிய பெரிய மாலில் கூட கிடைக்காததெல்லாம் கூட இந்த மாதிரி தேர் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஐஸ்கிரீம் வண்டி, காலிஃப்ளவர் சில்லி, அப்புறம் அந்த பானிபூரி கடை, அந்த மாதிரி எல்லா கடையுமே இருக்கும். எதை வாங்குறதுனே தெரியாது. எல்லாத்தையும் ஒரே அடியாக வந்துட்டு நம்மளால் சாப்பிட முடியாது. அவ்வளோ பணமும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா குப்பையன சாமியும் இருக்கும், செல்வகுமார சாமியும் இருக்கும். அதாவது முருகர் கோயில். இதுக்குள்ளே வந்துட்டு குப்பையன சாமி தான் மெயினானது. செல்வகுமார சாமியும் வந்துட்டு கும்பிட்டு, அது சைவம் இது அசைவம் அந்த மாதிரி. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பையன சாமிக்கு சேவலோ கெடாயோ வந்துட்டு வெட்டி அந்த ரத்த காவு கொடுப்பாங்க. நாங்கள் போகிறப்பயே பார்த்தீங்கன்னா அந்த அன்டைம்லேயே வந்துட்டு க்யூ தான் பயங்கரமாக நின்றுது. அந்த க்யூலேயே நாங்களும் போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு விளக்கு போடுறது, அந்த நாகர் சிலையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷப்பூச்சியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராமல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செஞ்சு வைக்கிறோம்னு வேண்டிக்கிட்டு செஞ்சு வைக்கிறது. நமக்கு ஏதாவது தேள் கடிச்சிருச்சு, இல்லை குளவி கடிச்சிருச்சு, பூரான்லாம் கடிச்சிருச்சுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு காலையில் நேரமாகவே போய் தண்ணி மந்திரிச்சு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலேருந்தே தண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லைன்னா அங்கேயே போய் ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சி அங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த சாமி கிட்ட வச்சிருந்து மஞ்சள் மந்திரிச்சு தருவாங்க. அதை குடிச்சிட்டு வந்தாலே வந்துட்டு நமக்கு அந்த விஷப்பூச்சியோட விஷம்லாம் இறங்கிருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதுக்காக இந்த வருஷம் போனோம்னு பார்த்தீங்கன்னா சஷ்வினுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துருந்துச்சு.
வராம இருக்கணுன்றதுக்காக.
அதுவும் எக்ஸாம் டைம்லேயே கரெக்டாக வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக இருந்துச்சு.
அது தட்டம்மைன்னு சொன்னாங்க, இல்லை விஷப்பூச்சி கடின்னு சொன்னாங்க. சரி எதுவாக இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு வரோன்னு வேண்டியிருந்தோம். அதனால போயிட்டு வந்தோம். பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம்லாம் கொடுப்பாங்க, அந்த தண்ணி மந்திரிச்சது. அப்படியே வந்துட்டு ஆளுக்கு ஒரு மடங்கு வாங்கி அப்படியே குடிச்சிட்டு வந்துட்டோம். பொங்கல் வச்சு சேவல் இருக்கிறது, கடாய் வெட்டுறது போக இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து சேவல் அங்கேயே கொண்டு வந்து கோயிலே விட்டுட்டு போயிடுறாங்க போல இருக்குது. அங்கேயும் கொஞ்சம் சேவல்லாம் நின்றுட்டு இருந்தது.
நான் அந்த வீடு தான் போலான்னு.
கப்பலா வாமிட் வந்துரும்டா, வாமிட் வந்துரும்.
அப்ப அதுக்கு ஜெயின் வீலு.
அதான் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமேடா.
சஷ்வின் அங்கே வந்ததுக்கான முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த தூரி ஆடுறது தான். ஜிஎன்டிவிலே கப்பல்லாம் ஆடுறதுக்கு தான் தான் ரொம்ப ஆசைப்படுறானேன்னு சொல்லிட்டு அந்த கப்பலில் ஏறினா வாமிட் வந்துருண்டான்னு சொன்னால் அப்பயும் கேட்காம ஒரு நூறுரூபா டிக்கெட் கொடுத்துட்டு அப்படியே ஏறிட்டான். கரெக்டாக வந்து சென்டர் பிளேஸில் உட்காந்தங்காட்டி ஒன்றும் ஆகலை, நல்லா அப்படியே சுறுசுறுப்பாக வந்துட்டான். அந்த கார்னர்லலாம் உட்கார்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போயிட்டு கீழே வரும்போது அப்படியே தலைகீழாக போயிட்டு வரதுனால வாமிட் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆ
கப்பல் ஆடி முடிச்சுட்டு அப்படியே அந்த ஜிஎன்டிவிலும் ஆடணும்னு சொன்னா சரி ஓகே என்னோட ஆசை ஒரே நல்லா தீர்த்துக்கோ, நம்ம வந்துட்டு அடிக்கடி தேருக்குலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த தூரியை ஆடுறான்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி கொடுத்தாச்சு. அவன் பாட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த தூரி. அதுக்குள்ளே எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு போட்டு நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும், அது விளையாடணும்னு ஆசை. ஆனால் அதில் வந்துட்டு எனக்கு ஐம்பது ரூபா போனது தான் மிச்சம். நமக்கு எங்கே லக்கு இருக்குது? நம்ம பார்த்து பார்த்து போடும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை தாண்டி போய் விழுவோம். சரி நமக்காக ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணியாச்சுன்ற திருப்தியோட அப்படியே வந்துட்டு வர்ற வழியில போய் ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு கடையை சுற்றி பார்த்துட்டே வந்துட்டோம்.
உங்களை அன்புடன் அழைக்கிறது. வாங்க ஜிகர்தண்டா சாப்பிடலாம், வாங்க ஜிகர்தண்டா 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 உங்களை அன்புடன் அழைக்கிறது. வாங்க குடிப்பதற்கு ஜிகர்தண்டா உங்களை அன்புடன் அழைக்கிறது.
நம்ம பொருள் வாங்குறோமோ இல்லையோ அந்த விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது தான் நமக்கு பிடிக்குமே. ஒரு கடையை விடாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடணுன்றதுக்காக எல்லா பக்கமும் போகிறது. அப்படியே போயிட்டே வந்துட்டு சரி காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு சஷ்வினுக்கு இந்த பொட்டேட்டோ ரோலில் என்னதான் இருக்குமோ தெரியல, அது எப்போ போனாலும் எங்கே பார்த்தாலும் வாங்கணுன்றா.
அதை வாங்கி அதில் ஊறுப்பட்ட மயோனைஸ் போட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை. அதை அவனே சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற வழியில் வந்துட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த பவுன்சிங் டாய் வந்து போகிறப்ப பார்க்கல, வர்றப்ப தான் பார்த்தோம். ஒரு தட்டு தலையில் தட்டுனா அப்படியே மேலே வரைக்கும் பறக்குது. சரின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். வண்டி எடுக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய செடியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுலேயும் பார்த்துட்டு ரேட்லாம் கேட்டுட்டு சும்மா வாங்கலை, ரேட் மட்டும் பார்த்துட்டு என்னென்ன செடி இருக்குதுன்னு மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். மற்றபடி மேட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் வந்துட்டு நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எடுத்து காட்டுறேன். நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போகிறப்பயே பார்த்தீங்கன்னா அத்தனை வண்டி இருந்தது.
அந்த ரோ போய்கிட்டே இருக்குது அங்கா வரைக்கும்.
இப்போ வெளியில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு க்யூ வண்டி வந்துருச்சு. அப்பாடா கூட்டத்துலேருந்து தப்பிச்சுடா சாமின்னு சொல்லிட்டு நானும் அவனும் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இந்த டாய் பாருங்க, அப்படியே தலையில் தட்டினா வந்துட்டு மேலே வரைக்கும் போகுது. அதுவும் கரெக்டாக நம்ம வச்சு தட்டணும். அது போக கொஞ்சம் மேட்டு மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு நூறு மூணு நூறு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது, கொஞ்சம் வெல்வெட் மாதிரி. கொஞ்சம் சீக்கிரம் போயிருமோ என்னமோ தெரியல. நம்ம வந்துட்டு ஏதோ கொஞ்சம் அந்த வீடியோலாம் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக அது வாங்கியிருந்தேன். அப்புறம் முறுக்கில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி அல்வா, அந்த தேர் மிட்டாயின்னு சொல்கிற சாக் பீஸ் மிட்டாய் அது வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு வர்ற வழியில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவைப்படுற பொருளும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் போட்டிருக்கிறதுனால எங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வேறு கிளம்புனோம். ஒரு மார்கழி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே மார்கழி மாதத்துலேருந்து தை பொங்கல் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டம் தான், டைமே இருக்காது. நம்ம வந்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது நிலக்கடலை உருண்டைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது பொட்டுக்கடலை உருண்டை. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Thank you.